வணக்கம், Kadal Kadhalan. நெத்திலி மீனை வலையில் எப்படி எடுக்கிறாங்கன்றதை பார்க்க போகிறோம். நெத்திலி மீனை இப்போ உதறிட்டு இருக்காங்க. நெத்திலி சீசன் இப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு. இன்றைக்கி நெத்திலி பிடிச்சிட்டு வந்திருக்காங்க.
ஒரு பக்கம் பார்த்து எப்படி வரணும்?
அதான் இன்னொரு போயிடாப்பா.
பாதி பேர் கழிச்சு
தாட்டு தாட்டு ஓகேவாமா? தாட்டு ஓகேவா?
இல்லை, எடுத்து தூக்கி தீருவா தீருவா. கையில் வாரினாக்கா இந்த மாதிரி மலை மல்லுக்கு மாதிரி வந்து போட்டாது. என்ன விஷயம் சொல்றா? தூக்கி ஒன்று உங்கிச்சு விடு, உங்கிச்சு விடு. கீழே காட்டுறா போகிறது எடுத்துட முடியும். மலை சீராக இடமா தூக்கி, இடமா தூக்கி கீழே வாரு. கீழே ஒன்றும் கூடாது வாரு. ராஜா பிடி ராஜா.